இந்த டோர்னமெண்டோட கடைசி first round match Pudukkottai KGF versus Perungalur. இந்த மேட்ச்சை 4 ஓவர் கொடுத்துருக்காங்க. 3 பவுலர் யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் துரை, நான் ஸ்ட்ரைக்கில் ராஜகுமார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவான மீட் இல்லை, கேப்பில் தான் போயிருக்கு.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து
ஒரு ரன் ஓடி எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ செட்டில் ஆக ட்ரை பண்ணியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். பெரிய ஷாட்டுக்கு போகலை, தரையில் ஆட்டு போயிருக்காரு. இந்த பால் ஒரு ரன். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் Rajkumar on strike. Second one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை சூப்பராக போட்டிருக்காரு, தெளிவாக போட்டிருக்காரு. இங்கே முத்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
டாட் பால்.
ஒரு தேர்ட் ஒன் பேட்டில் பட்டு உடம்புல பட்டு வந்துச்சு. நல்லா கீப்பிங் இங்கே பூமி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு டாட் பால்.
பேக் டு பேக் 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு முத்துக்குமார். பாலோட ஃபோர்த் ஒன் உடம்பு லைனில் வந்திருக்காரு. அம்பேர் காலுக்கு உள்ள பூந்து போயிருக்கு.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து
உங்கள் ஃபீல்டர் மணி நல்லா ஸ்டாப். இந்த பால் ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் மணி பேட்ஸ்மேன் துரை ஆன் ஸ்ட்ரைக். உடம்புல தான் பட்டிருக்கு, ரன் ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். குயிக்கராக வந்திருக்காரு முத்து. மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இந்த ஓவரில்.
டாட் பால்.
ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால். அகைன் உடம்புல தான் பட்டிருக்கு, ஒரு ரன் ஓடிடுவான்னு நினைக்கிறேன். கீப்பர் விரட்டி போயிருக்காரு. இந்த ஓவரில் 3 டாட் பால் 3 சிங்கிள்னு 3 ரன்னோட முதல் ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு முத்துக்குமார். செகண்ட் ஓவர் பட பாலா. ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாண்டி இருக்காரு.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். நல்ல ஃபீல்டிங். இந்த பால் ஒரு ரன். பேக் டு பேக் 2 வைடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு. நல்லா கம்பேக் ஃப்ரம் பாலா. அந்த ஒய்டுக்கு அப்புறம் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
டாட் பால்.
Next one again dot ball.
அருமையான பந்து வீச்சு டாட் பால்.
Back to back 2 ஒய்டுக்கு அப்புறம் பேக் டு பேக் 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு பாலா. நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடச்சு போட்டிருக்காரு. இந்த மாதிரி மீட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு ஃபீல்டர் சிங்கமுத்து.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து
நல்ல ஸ்டாப்.
இங்கு ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
இந்த பால் ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மணி ரெடியாகவே பாலுக்கு நின்னாரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
நல்லா அடிக்க நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே பெருங்களூர்.
கேட்ச்.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணாங்க காமராஜ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒயிட் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் அகைன் பிகைந்த ஸ்டம்பில் கேட்ச் ஆனு பார்த்தா அங்கே முத்து ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்தார்.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
ஆனால் கேட்ச் டாப் ஆயிருக்கு.
ஏதோ சிறிய தடுமாற்றம்.
2 ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அந்த எண்ணில் அடித்து தப்பு பண்ணிட்டாருங்க. எக்ஸ்ட்ரா ஓட்டாங்க 2. மொத்தமாக இந்த பாலில் 2 ரன். 2 ஓவருக்கு இங்கே 10 ரன் அடிச்சிருக்காங்க பெருங்களூர். தொடர்படாங்க முத்துக்குமார். ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் கீப்பர் பிடிக்கல.
Dot ball.
Dot பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. செகண்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் கேட்சான்னு பார்த்தா விஜய் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து இங்கு ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஐயோ ஸ்லிப் ஆகிட்டாரு.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து
கேப்பில் போயிருக்கு. 2 ஓடுறாங்களான்னு பார்த்தா ஸ்லிப் ஆகிட்ட காரணத்தினால காமராஜ் கம்ஃபர்டபுளாக ஓட முடியாதுன்னு நினைக்கிறேன். பிடிச்சி அடிச்சிருந்தா இங்கே விக்கெட்டாக இருந்திருக்கும்.
ஏதோ சிறிய தடுமாற்றம்.
அதுக்கப்புறம் ரன்னுக்கான ட்ரை 5 அவுட்டுங்க. ஸோ ராஜகுமாரோட விக்கெட் ஃபைனலி இந்த பாலில் விக்கெட் ஆயிருக்கு. இங்கே ஆக வேண்டியது அங்கே மாற்றி விக்கெட் ஆயிருக்கு.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
அங்கே கேப்பில் போயிருக்கு. சிங்கம் கேட்சை பிடிச்சிருக்காரு. பேக் டு பேக் கடைசி 2 பாலில் 2 விக்கெட்டை இழக்கிறாங்க.
சிறந்த கேட்ச்.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ் பண்ணாங்க விக்கி. முத்தோட ஃபிஃப்த் ஒன். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை குயிக்கராக போட்டிருக்காரு, தெளிவாக போட்டிருக்காரு.
டாட் பால்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Muthukumar. Last one more ball. Again குயிக்காக டெலிவரி. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு டாட் பால்.
Another one excellent over from Muthukumar.
over.
முதல் ஓவரை தொடர்ந்து மூணாவது ஓவரும் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு, பிடிச்சி போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
3 ஓவர் முடிவற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 12.
3 ஓவருக்கு 12 அடிச்சிருக்காங்க. முதல் ஓவரை 3, இந்த ஓவரை 2 ரன்னு, 2 ஓவரை 5 ரன்னுக்கு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு முத்துக்குமார்.
விக்கெட் 3.
ஓவருக்கு 12. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பிள்ளையார் மணி. ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே அடிக்கிறாங்களா?
காப்பில் பட்டு
கையில் வச்சுட்டார் பூமி. இந்த பால் ரன். மணியோட செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் விக்கி. செகண்ட் ஒன் உடம்புல பட்டிருக்குன்னு நினைக்கிறேன், தலையில் பட்டுருச்சு. சேஃபாக ஒரு ரன் குயிக்கராக ஓடிடுவாங்க. ரெண்டாவது ரன்னுக்கான சான்ஸாக ஒன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
ஏதோ ஒரு சிறிய தடுமாற்றம்.
Third one full toss ball அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
சரியான ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா? அங்கே மிஸ் ஃபீல்டு இருக்கு.
ஏதோ ஒரு சிறிய தடுமாற்றம்.
ஒரு ரன். போன பால் ஒரு next one low full toss ball அடிச்சிருக்காரு.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
சரியான ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா ஃபீல்டர் வந்திருக்காரு. அங்கே சிங்கம் நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
விக்கி அவரோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ் பண்ணா எங்கள் Santhosh. Low full toss ball miss பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பிள்ளையார். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸா மணி விரட்டி போய் நல்ல ஸ்டாப், சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காரு. 2 ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறப்பான தடுப்பு பணி.
குயிக்காக ரன்னிங் 2 ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில்.
2.
4 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க. 4 விக்கெட்லேருந்து பெருங்களூர். குறைவான ரன்னாக இருந்தாலும் பவுலிங் லைனப் நல்லா இருக்குது. ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முதல் ஓவர் முக்கியமாக இருக்க போகுது. 19 ரன் டார்கெட் அப்படிங்கிற மேலே ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சைக்கிளாக சிங்கம், நான் சைக்கிளாக பாண்டி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா சிவா. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் கை உருகிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு, ரன்னுக்கு ஒரு வாய்ப்பா? அங்கே நடுவரின் தீர்ப்பு அகலப்பந்து +4.
சரியா கிரிப்பு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட் ப்ளஸ் பவுண்டரி போயிருக்கு. எந்த பந்து போடாமல் 5 ரன் எங்கே ஆட் ஆகுது.
மொத்தம் 5 வெற்றி புள்ளிகள்.
போன பால் ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, தெளிவாக ஸ்கூப் பண்ணியிருக்காரு.
நல்ல முறையில் ஸ்கூப்பின் மூலம் 4ற்கு ஒரு வாய்ப்பா?
அங்கே பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா உமேஷ் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல.
4.
தெளிவான எக்ஸிஷனுங்க.
நல்லதொரு 4.
ஸோ அந்த வேகத்தை பயன்படுத்தி தெளிவாக ஆடி இருக்கார். ஒரு பவுண்ட்ரி பாண்டி பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் அகைன்
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து,
உடம்புல பட்டிருக்கு.
நடுவரின் தீர்ப்பு நோ பால்.
நோ பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் அடிக்கப்படாடி,
போன பாலும் டபுள் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அங்கே பாயிண்டில் கட் பண்ணியிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்படாடி 4ற்கு ஒரு வாய்ப்பா?
பவுண்ட்ரி போயிருமா? துரை ஸ்டாப் பண்ணி போட்டார். நல்ல ஃபீல்டிங்.
அங்கே சிறந்த
ஒரு ரன். ஒன்றுன்னு சொல்லியிருந்தேன், 2 ரன் ஓட்டாங்க இந்த பால்ல. நெக்ஸ்ட் ஒன்
நல்ல முறை வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
சூப்பர் டெலிவரி, குயிக்கராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க சிவா. இதோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
கீப்பரிடம் தஞ்சம் போகுது. 3 வெற்றி புள்ளிகள் எடுத்தால் புதுகை கேசிஎஃப் அணியினர் வெற்றி வாகை சூடலாம்.
முதல் ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு 3 ரன் அடிக்கணும். செகண்ட் ஓவர் போட சுந்தர் வெட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் 1 ஓடிடுவாங்களா?
நல்லதொரு தடுப்பணி.
எஸ், ஓட்டாங்க ஒரு ரன். படபால வீட்டோட மேட்ச் டை ஆயிடுச்சு. பெரிய ஷாட்டு போயிருக்காரு.
மீண்டும் ஒரு நல்லதொரு அடி, நல்லதொரு பிடியாகுமா?
கேட்சான்னு பார்த்தா பிரவீன்
சிறந்ததொரு பிடி மிஸ் செய்யப்பட்டு
மிஸ் ஆயிடுச்சு. ஒரு ரன் ஓட்டாங்க. So match win by KJ Pudukkottai.
ஒரு வெற்றி புள்ளிகளுடன் நடைபெற்ற ஆட்டத்தில் புதிய கேஜிஎஃப் அணியினர்.